Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப வருத்தத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழோட அப்பா வந்து, அப்பா அப்பா ஏன்ப்பா சாப்பிடாம கூட இருக்கீங்க, வாங்கப்பா வந்து உட்காருங்கன்றாங்க. உடனே இல்லை தமிழ், நாங்கள் கிளம்பி போகிறோம், என்னாச்சுப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தமிழோட அம்மா வந்து, மாப்பிள்ளை இப்படி பண்ணுவாரு நான் நினச்சி கூட பார்க்கல. அவர் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இப்படிப்பட்ட செயின் எடுத்துகிட்டு வந்துன்றது அவங்களுக்கு தெரியும்ல. நாங்கள் வந்து வசதி இல்லைனாலும் சுயமரியாதை எங்களுக்கு ரொம்பவே முக்கியமா. அப்படி இருக்கும்போது இப்படி எல்லாம் அவர் பண்ணுறது என்னுடைய மனசுக்கு ரொம்பவே காயமாக இருக்குன்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே தமிழ் அப்படி என்னதான் நடந்தது சொல்லுன்னு சொல்லி சொல்லது கேட்டதும் இப்படி எல்லாம் பண்ணுறாங்க, பரவாயில்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, அவர் வந்து ஏன் இப்படி நடந்துக்கிறான்றது எனக்கும் தெரியல, நான் போயிட்டு அவர்கிட்ட கேட்குறேன். எங்களால் உங்களுக்கு பிரச்சனை வர வேண்டாம், அதை நான் விரும்பவும் மாட்டேன். நீ வந்து இப்படியெல்லாம் கேட்காத, விடு, என்ன நடக்குதோ அது நடக்கட்டும், தப்பு பண்ணது எல்லாம் நாங்கள் தான், உன்னுடைய வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுகிறாங்க. அம்மா, உங்களுக்கு ஒரு அவமானம்னா அது எனக்கும் தாம்மா, அப்படி இருக்கும்போது ஏன் கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, நான் போயிட்டு அவரை கேட்குறேன்னு சொல்லி ரொம்பவே கோவமா தமிழ் கிளம்பி போறாங்க. அதுக்கு சேது என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.